தொண்ணூறுகளின் தமிழ் சினிமாவின் ட்ரெண்ட் செட்டர் இயக்குனர் விக்ரமனுடைய மகன் விஜய் கனிஷ்கா அதுக்குள்ளே அவ்வளோ பெரிய பையனாயிட்டாரான்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், வந்து புது வசந்தம் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு புரட்சியும் ஏற்படுத்துகிற படம். அதை தொடர்ந்து பல படங்கள் வந்து விக்ரமனுடைய படங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவருக்கு அந்த லாலா லா மியூசிக்லாம் போட்டு ட்ரோல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றிலாம் அவர் கவலையப்படல. இங்கே வானத்தை போலன்னு ஒரு படம்லாம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. வந்து இங்கே கன்னடத்தில் விஷ்ணுவர்த்தனுடைய மார்க்கெட் இறங்கி போயிருந்த சமயத்தில் இந்த வானத்தை போல் போய் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அந்த படம் ஓடிச்சு. அந்த படத்தை இயக்குனது கன்னடத்தில் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரசாந்தை வச்சு முதல் படம் இயக்குன வைகாசி பிறந்தாச்சி டைரக்டர் ராதா பாரதி. ஓகே, இந்த பழைய கதையெல்லாம் வேணாம். இப்போ விக்ரமனுடைய மகன் விஜய் கனிஷ்கா நடிச்சிருக்கிற HITLIST இந்த படம், ஏன்னா ரொம்ப ஒரு எத்தனையோ பேர் உருவாக்கின ஒரு இயக்குனருடைய மகன் நடிக்க வந்திருக்கிறார் அப்படின் பொழுது அது கண்டிப்பாக ஒரு நமக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. சரி, ஓகே, அந்த படத்துடைய கதை என்ன அப்படின் பொழுது ஒரு அம்மா, ஒரு தங்கை, இவங்களோடு இருக்கிற ஒரு ஒரு சைவத்தின் மீது ஆர்வம் கொண்ட ஒரு இளைஞன், ஒரு ஐடியில் வேலை பார்க்குற இளைஞன், திடீர்னு அம்மாவும் தன்னுடைய தங்கச்சியும் கடத்தப்படுறாங்க. கடத்தப்பட்டவன் வந்து ஒரு முகமுடி அணிந்த முகம் தெரியாத ஒரு மனிதன். நம்ம அவன் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறான். அந்த அசைன்மெண்ட்டில் முக்கியமானது என்னென்னா, அந்த ஏரியாவிலேயே அந்த பகுதியிலே மிகப்பெரிய தாதா, அந்த தாதாவை நீ கொல்லணும் அப்படின்ற விஷயம். சரி, அவனை கொல்றதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்? நீ கொன்னாதான் உங்கள் அம்மாவையும் உங்கள் தங்கச்சியும் நான் விடுவேன். அந்த ஹீரோ அந்த தாதாவை கொன்னானா இல்லையா, அந்த தாதாவை ஏன் கொல்லணும், அதனுடைய பின்னணியில் என்ன, இந்த ஹீரோவுக்கும் அந்த முகமுடி மனிதனுக்கும் என்ன பிரச்சனை, உண்மையாக அவங்க அப் அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் விட்டானா, இந்த ஹீரோ எப்படி மாறுறான், ஒரு சைவமாக இருக்கிறவன் சைவ கொக்கா இருக்கிறவன் எப்படி வந்து ஒரு ராஜாலியாக மாறுறான் அப்படின்னு தான் இந்த கதை. ஓகே, இது நிறைய ஒரு எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஆங்கில படங்களுடைய ஞாபகங்கள்லாம் வந்தது. ஓகே, வரதான் செய்யும். இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான படம் விஜய் கனிஷ்கா எப்படின்னு எல்லா ஒரு புதுமுக நாயகர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்ற ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது கண்டிப்பாக இருக்கும். முதல் முறை கேமரா முன்னாடி பார்க்குறது, என்ன தான் சினிமாவில் வளர்ந்து ஆக்ஷன் கட்டு கேட்டு வளர்ந்துருந்தாலும் அவங்க அப்பா நிறைய சினிமா கதைகள் பேசியிருக்கலாம், எல்லாமே இருந்தால் கூட பொதுவாக வந்து இந்த கேமரா முன்னாடி நிற்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு ஒரு நடுக்கமும் ஒரு தயக்கமும் இருக்கும். ஆனால் அது எல்லாம் இல்லாமல் மிக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறார் விஜய் கனிஷ்கா. அழகிற அழறது, எமோஷ்னல் ஆகிறது, கோவப்படுறது, ஆக்ஷன் இப்படிலாம் வந்து ஓகே, நிறைய பயிற்சியெல்லாம் எடுத்திருக்காருன்னு தெரியுது. இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கே எஸ் ரவிக்குமார். இந்த படத்தை இயக்கி இருக்கிறது சூரிய கதிர் கார்த்திகேயன் ரெட்டையர்கள். இந்த படத்தில் வந்து ஸ்மிருதி வெங்கட், சித்தாரா, ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டுகள் இருக்காங்க. குறிப்பாக சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். ஏன்னா அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரும்பொழுது அவர் வர காட்சிகள்லாம் அவ்வளோ ஒரு கம்பீரம் தெரிக்கிற ஒரு விஷயம். ரைட், ஓகே. இதெல்லாம் தாண்டி இந்த கதை, இதுதான் கதையோடைய லைன் அப்படின்பொழுது ஏற்கனவே நிறைய ஹாலிவுட் படங்கள், அப்புறமா வந்து பாலிவுட்லேயும் இந்த மாதிரியான கதைகள், தமிழ்லேயும் சிலது வந்திருக்குது. இதேமாரி திரைக்கதையில் என்ன புதுமை இருக்குது அப்படின்பொழுது ஃபஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு படம் பார்க்குற மாதிரி அப்படியே தொய்வாக தான் போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப்லேருந்து இந்த படத்தை வந்து வேறு விதமாக கொண்டு வராங்க. வந்து ஏன் கடத்தப்பட்டாங்க, அந்த கடத்தப்பட்டதுக்கான காரணம் என்ன, இவர் ஏன் வந்து சைவத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கார், இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் திசை திருப்புற ஒரு விஷயமா இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒரு சமூக கண்ணோட்டத்துடன் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு, சில ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு சம்பவத்தை அதை சொல்லிட்டோம்னா அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா கடைசியில் அவங்க தான் அதை தான் ரிவீல் பண்ணுறாங்க. இதை வச்சுக்கிட்டு ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் பிளே படம் முழுக்க பண்ணியிருக்காங்க. இந்த படம் முழுக்க ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களுக்கான வேலையை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. படத்தில் என்னென்னா இந்த இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அல்லது வந்து சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதை எடுக்கும் பொழுது அந்த விறுவிறுப்பு வந்து எங்கேயும் குறையவே கூடாது. வந்து அந்த விறுவிறுப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நமக்கே வந்து என்னையா அந்த முகமுடிக்காரன் பேசாத விட்டு தொலையா, நீ ஏன் இது பண்ணுற அப்படின்ற அளவுக்கு படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு தொய்வு ஏற்படுது. அது காரணம் என்னன்னா திரைக்கதையில் உள்ள விஷயத்தான். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர் எல்லாம் ஓகே, எல்லாம் தேர்வு செய்தது. கொஞ்சம் அந்த தொண்ணூறுகளுடைய வாடையெல்லாம் வருது. வந்து இன்றைக்கி சினிமாவே வேறு மாதிரி மாறிடுச்சுங்க. வந்து சினிமாவுடைய மா மாறிடுச்சு, சினிமாவுடைய ரசனை மாறிடுச்சு. படம் பார்ப்பவர்கள் எல்லாம் டூ கே கிட்ஸ்லாம் வேறு விதமாகலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உள்ளங்கையிலேயே உலகம் வந்துருச்சு. அதை மீறி ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கு நிறைய மேஜிக்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. சில நம்பகத்தன்மை, உண்மையான விஷயங்கள், இன்றைய ட்ரெண்டிங்கில் உள்ள விஷயங்கள்லாம் சேர்க்கணும். அதெல்லாம் நிறைய கொஞ்சம் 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 மிஸ் ஆகிருக்குது. ஏன்னா அந்த டைரக்டருடைய ஃபோக்கஸ் முழுக்க அந்த ஹீரோ மேலேயே இருந்துக்கிட்டு இருக்குது, விஜய் கனிஷ்கா மேலேயே. ஓகே, ஒட்டு மொத்தமாக அந்த படத்தை ரொம்ப அடித்து துவைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சி சத்யாவுடைய மியூசிக்கு ஓகே, சில இடங்களில் வந்து நம்மளை கொஞ்சம் இருக்கையுடைய நுணுக்கி வர வைக்கிறார். சில இடங்களில் ரிப்பீட்டான அந்த பிஜிஎம் மியூசிக்கே வந்துக்கிட்டே இருக்குது. இது இதெல்லாம் தாண்டி இந்த முதல் படம், ஏன்னா வந்து இயக்குனர் விக்ரமுடைய மகன் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதை தாண்டி விக்ரமனுடைய குருநாதர், ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் கிட்ட தான் அவர் வந்து அசோசியேட்டாக இருந்தார், அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த பத்திரிகையாளர் காட்சியிலேயே விக்ரமன் மகனை அறிமுகப்படுத்தும் போது கொஞ்சம் அப்படியே கண் கலங்கி இதுவாயிட்டார். அப்போ மகனும் பிடிச்சிட்டு எங்கள் அப்பா எங்கேயுமே அழுதது கிடையாது, ரொம்ப தைரியசாலி, அதை நாங்களும் பார்த்துருக்குறோம். கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கூடிய ரொம்ப நிதானமான ஒரு மனிதன் வந்து இந்த இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு சுனாமி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின் பொழுது வடபழனியில் ஒன்றும் வரலீங்களே, இருங்க வேலை பாருங்க அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு தெளிவான மனிதர் விக்ரமன். எல்லாருக்கும் இருக்கு இல்லைங்களா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. அதே போல் வந்து தன் மகனை வந்து உள்ளே இறக்குறோம் ஃபீல்டுக்குள்ளே, எப்படி இருக்குமோ எதா இருக்குமோ, பத்திரிகையாளர்கள் எப்படி அவங்க ஏற்றுப்பாங்க, அவங்க எப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்கன்ற ஒரு விதம் இருக்கும். ஓகே, முதல் முதல் படத்துலேயே வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நடிகராக விஜய் கனிஷ்கா சே பிரமாதப்படுத்தியிருக்காரு. அதை தாண்டி இன்னும் இந்த படத்தில் ஹிட்லிஸ்ட்டில் வந்து நிறைய விஷயங்களை சேர்த்திருக்கலாம். ஓகே, அடுத்த படத்தில் அவர் அடுத்தடுத்த வெற்றிகளை தரட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.